Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு மீல் மேக்கர் வச்சு தாங்க சூப்பரான ஒரு கிரேவி ஒன்று பார்க்க போகிறீங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு வந்து மீல் மேக்கர் எடுத்துக்கிட்டேன், soya chunks. அது வந்து நல்லா 10 நிமிஷத்துக்கு கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், நல்லா உப்பி வந்துடும். அதோட வந்து 2 வெங்காயம், 2 தக்காளி, வெங்காயம் தக்காளி நல்லா சாப் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் தாராளமாக போட்டு செஞ்சோம்னா அந்த கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1/4 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடியும் சில்லி பவுடரும் நல்லா கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிறலாம். இது வந்து ஃப்ளேமை கொஞ்சம் லோ ஃப்ளேம் ஆக்கிடலாம். அதோட வந்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டையும் போட்டுக்கிறலாம். அதோட நல்லா வந்து புளிஞ்சு வச்ச மீல் மேக்கரையும் இதோட சேர்த்துக்கிறலாங்க. இப்போ வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா எதுக்கு நம்ம போட்டு இப்படி வதக்குறோம்னா, அந்த மீல் மேக்கரில் வந்து தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரம் எல்லாமே அந்த மீல் மேக்கர் உள்ளக போயிட்டு நல்லாயிருக்கும். சாப்பிட உடனே கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அதோட வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளியும் போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கிறலாம். இது 3 நிமிஷம் நல்லா வதங்கினா போதுங்க. நிறைய நேரம் வதங்கணும்னு தேவையில்லை. அதோட வந்து இது நல்லா வதக்கிட்ட பின்னாடி அதோட ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். இதை இப்போ நான் வந்து இந்த பேன்லேயே தான் நான் செய்ய போகிறேன். அதோட வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கட்டும். அதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் இன்றைக்கி வந்து சின்ன தக்காளியாக 2 எடுத்துக்கிட்டேன். அப்படி பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதுங்க. இந்த தக்காளி நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கிறணும். இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கிறலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். பார்த்து உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து மீல் மேக்கர் பொரிக்க ஒன்றா உப்பு போட்டிருந்தோம், அதனால அதோட இது நல்லா பார்த்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வந்து வதங்கட்டும். நம்ம இது எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரேவி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்குங்க. அது மாதிரி வதக்கிக்கோங்க.
கண்டிப்பாக இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுங்களேன். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், டிஃபன் ஐட்டத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அதோட நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறீங்களான்னு இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட இப்போ வந்து மறுபடியும் ஒரு 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அதோட 1/4 டீஸ்பூன் சீரக பொடியும் சேர்த்துக்கிட்டு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூளியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த மசாலா, இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வடைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஃப்ரெஷ்ஷான கேர்டு தயிர் சேர்த்துக்கிட்டேன். வெளியே இருந்து வாங்குற தயிர் புளிச்ச தயிர் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதோட இது நல்லா வந்து வதக்கிக்கிறலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே தயிர் ஊற்றி வச்சுக்கோங்க. அதோட வந்து இப்போ வந்து நான் 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு கிளாஸ் ஒரு 200 ml தண்ணி ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மீல் மேக்கர், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நல்லா வேகட்டுங்க. இந்த தண்ணியில் நல்லா வந்து ஃபுல்லாக வந்து அந்த மீல் மேக்கர்லாம் நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக பிடிச்சி நல்லா வெந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு குழம்பு இது மாதிரி வேணும்னா இதோட வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிறலாம். அப்படி கொஞ்சம் செமி சாலிடாக வேணும்னா ஒன்றா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் கறி மட்டன் கறியெல்லாம் செஞ்சால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும். இது நல்லா கொஞ்சம் வந்து 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். அதோட இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அந்த எண்ணெய்லாம் நல்லா ஓரமாக பிரிஞ்சிருச்சு. அதோட கொத்தமல்லி இலையை போட்டுடலாம். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெப்பர் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பெப்பர் தூள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான meal maker soya chunks curry ready ஆயிருச்சு. இது கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா கொஞ்சம் காரசாரமான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. அதோட அந்த பிரிஞ்சி இலை போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்து கடைசியாக எடுத்துக்கிறலாம். ஏன்னா பிரிஞ்சி இலை வந்து சாப்பாடில் வந்து சேர வேண்டாம், அதனால் நான் ரிமூவ் பண்ணிடுறது. அந்த ஃப்ளேவர்லாம் வந்து இறங்கிருச்சு, அதோட ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். இதே மாதிரி ஒரு நல்ல சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.